அஸ்ஸலாமு அலைக்கும், hi friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் இருக்குது. அதே மாதிரி ரெசிபீஸுமே ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம பொருட்கள்லாம் கொட்டி வைக்கிறோம் அப்படின்னா ஃபுல்லாக கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் அந்த மூடி வந்து போட முடியாது, க்ளோஸ் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கல் உப்பு வந்து ஜாடியில் போட்டிருக்கேன், ஃபுல்லாக கொட்டிட்டேன். இப்போ நம்ம ஸ்பூன் போட்டுட்டு மூடணும் அப்படின்னா மூட முடியாது. அந்த மாதிரி டைமில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்பூனை எப்பவும் போல் நார்மலாக நம்ம போடாமல் அந்த கைப்பிடியை வந்து கீழே இந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மூடியும் நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகிடும். இந்த டிப் வந்து உப்பு ஜாடிக்கு மட்டும் இல்லாமல் டீ தூள், சக்கரை டப்பா இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் நம்ம ஃபுல்லாகவே கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னாலுமே இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ஒரு சிம்பிளான டிப்பு, ஆனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் மஷ்ரூம் எடுத்துக்கலாம். இதை இப்போ எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம நார்மலாக வாட்டரில் அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மாதிரி க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி செய்யாமல் இந்த மெத்தடில் ஒரு தடவை க்ளீன் பண்ணுங்கள். இதில் கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கைகளால் இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே அதில் மேலே ஒட்டியிருக்க இந்த மண், தூசி எல்லாமே வந்துடும். அந்த காளான் மேலே கருப்பு கருப்பாக இருக்கும் இல்லையா, அதெல்லாமே வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இதுக்கப்புறமா நீங்கள் மஷ்ரூம் பிரியாணியோ இல்லை கிரேவியோ பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு மசாலா சேர்த்து இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த மஷ்ரூம் வந்து 200 கிராம் அளவுக்கு இருக்குது. இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா கூடவே உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் பிரியாணி பண்ண போகிறீங்க அப்படின்னா பிரியாணி மசாலா போடுவீங்க இல்லையா, அது கூட நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மஷ்ரூமில் அந்த மசாலா எல்லாமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பிரியாணியோ கிரேவியோ பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மஷ்ரூமில் அந்த மசாலா எல்லாமே இறங்கியிருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஊதுபத்திலாம் பற்றி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ஸ்டாண்ட் ஈஸியாக நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம துணி காய போடுற கிளிப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளிப்பில் வந்து நம்ம ஊதுபத்தி வச்சுக்கலாம்.
இந்த ஒரு கிளிப்பு வச்சாலுமே நமக்கு வந்து நிற்கும். சில சமயத்தில் நமக்கு வந்து அந்த பேலன்ஸ் இல்லாமல் இருக்கும். அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு கிளிப்பையும் எடுத்து இந்த மாதிரி அதில் இன்சர்ட் பண்ணி வச்சுடுங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். நமக்கு எங்கே தேவையோ அங்கே வச்சுக்கலாம். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ஈஸியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பென்சிலில் எழுதி வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம அழைக்கணும் அப்படின்னா எரேசர் வந்து தேடிட்டு இருப்போம். சம்டைம்ஸ் இந்த மாதிரி பென்சில்லையுமே பின்னாடி வந்து எரேசர் கொடுத்துருப்பாங்க. அது வந்து தீந்துடுச்சு அப்படின்னாலுமே நமக்கு வந்து எரேசர் தேடுற மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. பென்சிலில் இந்த மாதிரி பேக் சைடு மாட்டிக்கோங்க. ரப்பர் பேண்ட் நல்லா டைட்டாக போட்டதுக்கு அப்புறமா இதை நம்ம ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு எரேசராக யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய டைம் ஸ்கூல் போகிற பசங்க வந்து எரேசரை தொலைச்சிட்டு தேடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் டக்குன்னு நமக்கு வந்து இது வந்து யூஸாக இருக்கும். இப்போ நான் அழைச்சி காட்டுறேன் பாருங்கள். நார்மலாக நீங்கள் எரேசரில் அழைச்சா எப்படி வந்து அது ரிமூவ் ஆகுமோ அதே மாதிரி சூப்பராக நமக்கு ரிமூவ் ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. நம்ம எரேசர் தேடுற டைமுக்கு நம்ம டக்குன்னு இந்த மாதிரி ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சிசர்லாம் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம ஹேண்ட்பேக் உள்ளே வச்சு எடுத்துகிட்டு போகும்போது ஹேண்ட்பேக்குமே ஓட்டையாகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணாமல் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னாலுமே இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பேனாவோட மூடி தான் எடுத்திருக்கேன். இப்போ கரெக்டாக நம்ம அந்த சிசரோட மேலே இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சிசருக்கு வந்து நம்ம மூடி போட்ட மாதிரி இருக்கும். உங்கள் சிசரோட அளவை பொறுத்து நீங்கள் வந்து பேனா மூடி இல்லை ஸ்கெட்ச் மூடி ஏதாவது எடுத்துக்கலாம். நமக்கு நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஹேண்ட்பேக்கில் நம்ம வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேக்கும் சேஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம உப்பெல்லாம் அப்படியே கல்லுப்பு வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி வறுத்துட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லாவும் இருக்கும். உப்பு வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, வறுத்துட்டு தான் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம உப்பு வெளியில் வாங்கிட்டு அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்காமல் இந்த மாதிரி வறுத்து வைக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ வானல் நல்லா சூடானதுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த ஈரத்தன்மையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதிலே நம்ம தூளுப்புமே ரெடி பண்ணிக்கலாம். நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருப்போம், தூளுப்பு வந்து நம்ம அப்படியே அரைச்சி யூஸ் பண்ணலான்ட்டு. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். வறுத்துட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல பவுடராக கிடைக்கிது நமக்கு.
நான் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் இந்த இதுதான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அந்த கை பொறுக்கிற சூடு சொல்லுவாங்களா, அந்த சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் கல்லுப்பு நான் அதிகமாக ஸ்டோர் பண்ணிவிட்டு இதுலேருந்து கொஞ்சமாக மட்டும் எடுத்துகிட்டு நான் தூளுப்பு வந்து அரைச்சி வச்சுக்க போகிறேன். அப்புறமா இந்த நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு தூள் உப்பு வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா ஃபைனாக கிடைக்கிது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மிக்ஸி ஜாருமே நல்லா ஷார்ப்பாகிடும், அந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாகிடும் உப்பு போட்டு அரைக்கும்போது. அடுத்து ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு பாத்திரத்தை காய வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 2 பச்சை மிளகா இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டுட்டு பச்சை மிளகா லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் இதில் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா மசியணும். இதுலேருந்து நான் பாதி தக்காளி மட்டும் வதக்கிறதுக்கு வந்து சேர்த்துருக்கேன். மிச்ச தக்காளி வந்து நம்ம மசாலாவோடு சேர்த்து கரைச்சிக்கணும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசியணும். நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி நீளவாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய்க்கு பதிலாக நீங்கள் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இதில் இந்த ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியும் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா குழம்புக்கு வந்து ஒரு நல்ல கலர் கிடைக்கும். நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இப்போ மசாலா வந்து நம்ம கலந்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு தேங்காயிலேருந்து பால் எடுத்து வச்சுருந்தேன். முதல் பால் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம மிச்சம் எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அளவுகளை வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, நான் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. தக்காளி நல்லா அந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் ஏற்கனவே எறா வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த எறாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா சேர்த்து ஊற வைக்காமல் எறாவை நீங்கள் அப்படியேவும் சேர்த்துக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மசாலா சேர்த்து பண்ணும்போது இன்னுமே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அது இந்த எறா பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். எறாவோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அது சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சேர்க்குற மிளகாத்தூளோட காரத்தை பொறுத்து நீங்கள் அளவுகளை வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து நமக்கு வந்து கெட்டியாயிடுச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சிருக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்போது நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க முதல் பால் சேர்த்துக்கலாம். கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு கொதி மட்டும் விடுங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான எறா குழம்பு ரெடி ஆகிடும். இந்த சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். ரைஸ் கூட வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பூரி, பரோட்டா அது கூடலாம் வச்சு சாப்பிடவும் நல்லா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம சிரப் பாட்டில்லாம் வச்சுருப்போம் குழந்தைங்களுக்கு. இது வந்து சில நேரங்களில் அது வலிஞ்சு ஊற்றினாலோ இல்லை தண்ணி பட்டாலோ அந்த எக்ஸ்பைரி டேட் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செல்லோ டேப்பை வந்து ஒட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி சின்ன பீசஸாக அந்த டிரான்ஸ்பரண்ட்டான செல்லோ டேப் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த பாட்டிலை சுற்றி அந்த டேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அப்படியே சுற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ நாளாக இருந்தாலுமே அது வந்து அந்த டேப் வந்து எடுத்துட்டும் வராது. நம்ம எக்ஸ்பைரி டேட் பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இதே மாதிரி நமக்கு எந்தெந்த பாட்டிலில் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் செலோ டேப் ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சார்ஜர்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். சம்டைம்ஸ் நமக்கு வந்து அது தெரியாது, அது எந்த பக்கம் கரெக்டான அதுன்னு தெரியாமல் நம்ம மாற்றி மாற்றி போடுவோம், பின்னு வந்து உடஞ்சிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு மார்க்கர் எடுத்துகிட்டு நமக்கு கரெக்டான சைடு எதுவோ அந்த சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம மாற்றி போடாமையும் இருப்போம். இந்த மாதிரி பின்னும் நமக்கு உடையாது. வயசானவங்களாம் சில நேரம் நமக்கு வந்து பின் கண்டுபிடிக்க முடியாமல் திணறுவாங்க. அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க கண்டுபிடிக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலில் ஏற்கனவே breakfast recipe, dinner recipe, snack recipes எல்லாமே போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.